பரந்தாமன் சன்னதிக்கு வாராய் நெஞ்சே.
என்னை ஆட்கொண்டு வழிநடத்தும் என் சச்சிதானந்த சத்குருமூர்த்தியின் திருப்பாதங்கள் கோடி கோடி நமஸ்காரம். அன்பான பக்தர்களே, இன்று ஞாயிற்றுக்கிழமை, சூரியனுக்கு ஒரு நாள், ஒரு முக்கியமான ஒரு நாள். சூரிய பகவானை நினச்சி பிரார்த்தனை பண்ணுவதற்கு எங்களுக்கு பெரும் பாக்கியம் கிடைச்சிருக்கு. என்னென்னு சொன்னால், சூரிய சக்தி தான் காயத்ரி. காயமாகி அந்த உடம்புக்குள்ளருக்கிய ஆன்மா சூரிய சக்தியாக, உணர்வுமயமாக, அறிவுமயமான ஒரு சக்தியாக இருக்குது. அந்த சக்தி அடங்கி ஒடுங்கி செயலற்றிருப்பதால் நம்மளுக்கெல்லாம் உலகத்தில் எல்லா மனிதர்களுக்கும் பலதரப்பட்ட துன்பம், வேதனை, வறுமை, சாக்காடு, ஒவ்வொரு ஆட்களுக்கும் பாவத்தின் சம்பளம் மரணம் என்று இயேசு பிரான் சொன்ன மாதிரி அந்த பாவத்துக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு ஆளுக்கும் ஒரு பிரச்சனை, துன்பம், வேதனை, வறுமை, சாக்காடு, ஒவ்வொரு பிள்ளைகள் அது அப்படி இப்படின்னு சொல்லி ஒவ்வொரு ஆளுக்கும் ஒரு ஒரு பிரச்சனைகள் வந்து கொண்டிருக்கு. அந்த பிரச்சனைகள் எல்லாம் எங்களுக்கு தெரியாமல், நாங்கள் தெரிந்தும் தெரியாமல் செய்த கர்ம வினைகள் அப்படின்னு சொல்வார்கள். அப்போ நாங்கள் செய்த கர்ம வினைகளை நாங்கள் தான் அதை இல்லாமாக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு நாங்கள் எடுத்துக்கொண்டோம்னு சொன்னால், ஒரு தோசை நாங்கள் சுடணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் மாவெல்லாம் அதை குழச்சி அதை சரியாக பதப்படுத்தி வரும்போது அது சில வேளை பதம் சரியாக வராட்டி நாங்கள் அதை மாற்றி ரொட்டியாயும் சுடுறோமா சுடலாம். அதே மாதிரி நாங்கள் செய்த கர்மாக்களை, நாங்கள் தெரிந்தும் செய்த கர்மாக்கள் எங்கள் சித்தத்திலிருந்து நாங்கள் அதாவது வெளியிலிருந்து வெளியிலிருந்து வேறு மனிதர்கள் மூலம் நம்மளுக்கு எண்ணங்களாக அதை தாக்கலாம். அப்படி இல்லாட்டி உள்ளுக்குள்ளே நாங்கள் செய்த கர்ம வினைகள் நாங்கள் பாருங்கள் இருந்து தாக்கலாம். இது ரெண்டுலேருந்து நாங்கள் ஏன் தாக்கத்துக்கு உண்டாகிறோம் என்று சொல்லி கண்ட நமது ஞானிகளும் சித்தர்களும் யோகிகளும் நம்மளோட மனப்பலம் குறைஞ்சதால், சக்தி குறைஞ்சதால தான் பலவீனமான பாருங்கள் எண்ணங்களை ஈர்க்க ஈர்த்து அதை பாருங்கள் திங்க் பண்ணி அதை செயல்படுத்தக்கூடிய தன்மையில் தான் மனம் இருக்குது. அதனால தான் நாங்கள்லாம் இப்படியான துன்பங்களுக்கு ஆளாகிறோம் என்று அறிந்த மகான்கள் அந்த மனசக்தி பெறுவதற்காக மனிதனுக்கு பல வழிகளை கொண்டு வந்தார்கள். இப்போ என்னை ஆட்கொண்டு வழிநடத்தும் ஞானகுரு காயத்ரி மந்திரத்தை ஜெபம் பண்ண சொல்லி, காயத்ரி மந்திரம் ஜெபம் பண்ணும்போது திருப்பி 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 அந்த காயத்ரி சக்தி வாய்ந்த காயத்ரி மந்திரம் ஜெபம் பண்ணும்போது அதனுடைய அதிர்வலைகள் பாருங்கள் அந்த சித்தத்தில் படிந்திருக்கும் அந்த கர்மாக்களுடைய பலத்தை குறைக்கக்கூடிய தன்மை அதுக்கு உண்டாகும். நீங்கள் எல்லாம் உதாரணத்துக்கு ஒரு காலையில் எழும்பி ஒரு நாலு மணிக்கு எழும்பி குளிச்சிட்டு இருபத்தோரு தரம் நிமிர்ந்திருந்து பாருங்கள், காயத்ரி மந்திரம் சொல்லி பாருங்கள். சொல்ல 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 ஒரு ஒரு ரெண்டு மூன்று நாள் கொஞ்சம் மனம் ஒரு சூழலில் இருக்கிறது. என்னோட மனம் ஒரு சூழலில் பழக்கப்பட்டது, இன்னொரு சூழலுக்கு வாரத்துக்கு அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். உதாரணத்துக்கு நாங்கள் இங்கிருந்து வெளிநாட்டுக்கு போன உடனே பிள்ளைகளோட பற்று பாசம் இந்த ஆசைகள் ப இதாக புதுசாக நாங்கள் அந்த நாட்டுக்கு போனோடனே இங்கே இந்த பிள்ளைகளோட பற்று பாசம் வீட்டு இந்த ஊர் எண்ணங்கள் அப்படியெல்லாம் வந்து இங்கே வாரத்துக்கு சொல்லும் அந்த மனம். ஏனெண்டா மனம் இப்போ நாங்கள் தான் போனோம், ஆனால் மனத்தில் இருக்க பதிவு இங்கே பதிவு தான் இருக்குது. ஆனால் நாங்கள் வெளிநாட்டில் இருப்போம், ஆனால் பதிவு இங்கே இருக்கும் ஆரம்ப கட்டத்தில். பிறகு நாங்கள் அங்கே போய் போயிட்டு மனத்தை அப்புறம் அங்கே அந்த பக்கம் சூழலுக்கு நாங்கள் பொறுமையாக இருந்து இல்லை இல்லை நாங்கள் போகிறோம்ல இங்கேருந்து வேலை செய்யத்தான் வந்தேன்னு சொல்லி நாங்கள் பொறுமையாக இருந்து அங்கே வேலை செய்யும் போது மனம் அந்த சூழலுக்கு பழகிடும். உடம்பு அங்கே இருக்கிற மாதிரி மனம் அந்த இடத்துக்கு பழகிடும். இரண்டா உடம்பு அங்கே இருந்தாலும் மனம் இங்கே இருக்கும்போது உடம்பு இங்கே எண்ணும் போது அங்கே இருக்கக்கூடிய செயலை உடம்பு செய்யாது. ஏனெண்டா மனம் உள்ளுக்குள்ள இருக்க மனம் அது சரியாக என்னத்தை நினைக்கிறோ அதைத்தான் இந்த உடல் செய்யும். அப்போ அதே மாதிரி தான் நாங்கள் இப்போ ஒரு சூழலில் நாங்கள் மனம் இருக்கிறதால ஆரம்பத்தில் நாங்கள் பிரச்சனை கஷ்டங்கள் இருக்கும்போது கஷ்டங்கள் பிரச்சனைகள் துன்பங்களை திங்க் பண்ணி பிரச்சனைகள் கஷ்டங்கள் இருக்கும்போது மனம் என்ன செய்யும்டா அதைத்தான் அடிக்கடி திங்க் பண்ணும். நித்திரை முடிஞ்ச உடனே திங்க் பண்ணும். அப்புறம் சும்மா இருக்கும் போதெல்லாம் நாங்கள் வேலை செய்து கொண்டு இருக்கும் போதும் அப்புறம் வேலை செய்து போட்டு இருக்கும் போதும் அந்த உள்ளுக்குள்ளேருந்து அந்த மனம் வந்து திங்க் பண்ணி கொண்டே இருக்கும். திங்க் பண்ண கூடி கூடி கொண்டே இருக்கும். அப்போ அதை நாங்கள் பாருங்கள் இலகுவாக கொண்டு வரத்துக்கு என் குருநாதர் பாருங்கள் காயத்ரி மந்திரம் திரும்ப திரும்ப ஆரம்பத்தில் நீங்கள் ஒரு நாலு மணி கிளம்பி இருபத்தொரு தரம் காயத்ரி மந்திரம் சொல்லும்போது ஆரம்பத்தில் மனம் ஒரு சூழலில் இருக்கிறதுனால விடாமல் இருக்கலாம். ஆனால் திரும்ப திரும்ப நீங்கள் சொல்லும்போது ஒரு ஏழு எட்டு நாள் ஒம்பது நாள் பத்து நாள் இப்படி மெல்ல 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 போக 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 இருபத்தொரு நாளில் பாருங்கள் மனத்தில் ஒரு சந்தோஷம் ஒன்று உண்டாகும். அந்த இருபத்தொரு நாள் முடிஞ்சு அப்பையும் கொஞ்சம் இதாக இருந்தால் அடுத்த இருபத்தொரு நாள் இப்படியே விடாமல் நீங்கள் காலையில் சொல்லி போனால் இந்த வீட்டை நாங்கள் விடாமல் முத்தங்கள் வீடெல்லாம் ஒவ்வொரு நாளும் காலையும் மாலையும் க்ளீன் பண்ணுற மாதிரி இந்த உடலை பாருங்கள் காலையில் குளித்து பின்னேரம் குளித்து பாருங்கள் கிளியர் ஆக்குற மாதிரி இந்த உடுப்பு ஊற்றி அரைக்கிற உடுப்பை பாருங்க இன்றைக்கு போட்ட உடுப்பை பின்னேரம் கழுவி அடுத்த உடுப்பு போடுற மாதிரி இந்த மனத்திலையும் பாருங்கள் தூசி பிடிச்சிரும் அழுக்குகள். அதாவது நாங்கள் கோபம் குரோதம் பொறாமை உள்ள அந்த மனத்தில் அழுக்குகள். ஏனண்டா சேத்துக்குள்ளே இருக்க செந்தாமரை பாருங்கள் சேறு ஒட்டாமல் இருக்கிறனாடி தான் அதுக்கு மதிப்பாக இருக்குது, லட்சுமிகரமாக இருக்கார். அதே மாதிரி சேறு நிறைந்த இந்த உலகத்துக்குள்ளே நாங்கள் வாழ்வதற்கு பாருங்கள் சேறுகள் நிறைந்த கோபம் குரோதம் பொறாமை நோய் வறுமை சாக்காடுண்டு வெளி உலகத்தில் அப்படி இருக்கத்தாலே மனம் உள்ளுக்குள்ளே அந்த தூசு எடுக்க பார்க்கும், அந்த அழுக்கு எடுக்க பார்க்கும். அப்போ திரும்பி திரும்பி நாங்கள் காலையும் மாலையும் ஜெபம் பண்ணி தியானம் பண்ணி கொண்டு அப்புறம் எங்களோட கடமையிலையும் கவனத்தை வச்சு கொண்டு இங்கே தியானத்திலையும் கவனத்தை வச்சு கொண்டு செய்யும் போதும் மனம் பாருங்கள் இந்த கஷ்டங்களை ஈர்க்கக்கூடிய தன்மையிலிருந்து வெளியே வந்துடுவார். அப்புறம் கஷ்டங்களை திங்க் பண்ணுற தன்மையிலிருந்தும் வெளியே வந்துடுவார். அப்படி வெளியே வரும்போது எங்களுக்கு துன்பம் வேதனை வரும். இப்போ உதாரணத்துக்கு பாருங்கள், எங்களுக்கு பொருளாதார பிரச்சனை, பணம் எங்களுக்கு வருதில்லை. ஏன் வருதில்லை? எல்லாருக்கும் சில பேர் பணக்காரனாக இருக்கிறாங்க, சில பேர் ஏழையாக இருக்கிறாங்க. ஏன் அப்படி இருக்கிறாங்கன்னா எங்களோட மனம் பலகீனமான உடனே பணக்காரனை பார்த்த உடனே நாங்கள் பொறாமப்படுறோம். என்னடா கடவுளே, நாங்கள் பாருங்கள் எல்லா கோயிலுக்கும் போனோம், அவன் ஒரு கோயிலுக்கும் போகிறல்ல பணக்காரனாக இருக்கிறான்ற பொறாமத்தன்மை உண்டாகுது எங்களுக்கு. அப்போ அந்த பொறாமத்தன்மை உண்டாகின உடனே அந்த பொறாமைத்தன்மை எங்களுக்கு பணம் கடவுள் கொடுக்குறதுக்கு இருக்கார். அந்த பொறாமைத்தனம் உண்டாகின உடனே எங்களுக்கு வாரதும் வராமல் போகுது. அப்போ அந்த பொறாமைத்தன்மை உண்டாகினோடனே கோபங்கள் உள்ள உண்டாகினோடனே அது திங்க் பண்ணும் போது பாருங்கள் அதுக்குரிய ஒரு சுரப்பி ஒன்று சுரக்கப்பட்டு உடம்புல நோயெல்லாம் வருது. இப்போ துக்ககரமான விஷயங்கள், கோபங்கள், குரோதங்களை தான் மன பலகீனமானா அந்த இடத்துக்கு போக சொல்லி அந்த இடங்களை தான் ஈர்க்க சொல்லும். அப்போ நாங்கள் ஒரு பணக்காரனாரிகளோ நல்ல பலமாக இருந்தவன் சொன்னால் நல்லா இரு நல்லா இரு நல்லா இருப்பா நல்லா இருக்கிறான் அவன், அது மாதிரி எல்லோரும் நல்லா இருக்கணும், பிள்ளைகள் எல்லோரும் நல்லா இருக்கணும், எல்லோரும் அப்படின்னு சொல்லி சொல்லணும். உதாரணத்துக்கு பாருங்கள், ஒரு அஞ்சு பொம்பளை புள்ள இருந்தால் அந்த நாளில் ஒரு புள்ள திருமணம் பண்ணோன்னே இன்னொரு மற்ற பிள்ளையும் கடவுளே திருமணம் பண்ணணும் வந்து மற்ற ஊராக்கள்லாம் பிரார்த்தனை பண்ணுவாங்க. ஏன்னா அந்த நாளில் தர்மம் இருந்தது, எல்லாரும் மனசக்தி பெற்றிருந்தார்கள். ஆனால் இந்த நாளில் பாருங்கள், ஒரு ஆளுக்கு திருமணம் நடந்தால் அஞ்சு புள்ளி இருந்தால் ஐயோ என்னண்டு முடித்தான், இப்படி ஒரு புள்ள கிடச்சிரு, இப்படி ஒரு ஆள் கிடச்சிருக்கு அப்படின்ட்டு பொறாமப்படுற காலம் அப்படின்னா இப்போ கலியுகத்தில் எதிர்மறையான இதுகள் கூட மனதில் அப்போ பலகீனமாயிருக்கு. எல்லோரும் நீங்களே யோசிச்சு பாருங்கள், உலகத்தில் எல்லா இடங்களும் ஒரு பாருங்கள் யூடியூப்பில் எதிர்மறையான சிந்தனை ஒன்றை போட்டால் அதை பாருங்கள் கன பேர் பார்க்குறாங்க, லட்சக்கணக்கான ஆட்கள் பார்க்குறாங்க. இப்படிப்பட்ட ஆன்மீகங்கள் எல்லாம் பார்க்குற குறைவு. அதே மாதிரி பாருங்கள், எதிர்மறையான விஷயங்கள் பேப்பரில் வந்தாங்கண்டா அதெல்லாம் பார்க்குறாங்க. ஆனால் இப்படி ஒரு நன்மை விஷயம் பார்க்குறேன். என்னெண்டா இப்போ நமக்கு உதாரணமாக பார்த்து கொண்டவன்டா இப்போ எல்லோருடைய மனதிலையும் பலமாக பிடிச்சிருக்கிறேன்னா எதிர்மறையான சிந்தனை உள்ள தன்மை, அதாவது இந்த பலகீனமாக இருக்கு, மனம் பலகீனமாக இருக்கத்தாலே எதிர்மறையான சிந்தனையை பாருங்கள் திங்க் பண்ணி அதை டேஸ்ட்டாக கொண்டு வர அந்த அதுதான் டேஸ்ட்டுன்ற மாதிரி இதுவாக இருக்காங்க. அதுதான் இப்போ உலகத்தில் எல்லா இடமும் துன்பம். அதிலிருந்து உள்ளுக்குள்ளே கொண்டு வந்து பாருங்கள் ஆன்ம சக்தி பலம் பெற்றோடனே இந்த உலகத்தில் வரப்போகிற இயற்கை சீற்றங்கள், துன்பங்கள், வேதனை, நோய், கிருமி தாக்கங்கள்லேருந்து நாங்கள் வெளியே வரலாம். இப்போ நல்லா யோசிச்சு பாருங்கள், சமீபத்தில் நடந்த கொரோனா உயிர் சக்தி குறைந்தவர்களுக்கு தான் வந்தது. நமக்கு அது உதாரணமாக நமக்கு காட்டினாங்க. அப்போ அந்த உயிர் சக்தி குறைஞ்சிருந்தா ஆன்ம சக்தி, அதாவது உணர்வு உணர்வு சக்தி குறைஞ்சது, ஆன்ம சக்தி குறைஞ்சிது. அப்போ அந்த ஆன்ம சக்தி கூடிய ஆட்களுக்கு பாருங்கள் அது தாக்கத்தை கொடுக்கல, அவங்களுக்கு ஏற்கனவே நோயும் வரல. சில பேருக்கு பாருங்கள் நோய் இருந்தாலும் ஏற்கனவே அந்த ஆன்ம சக்தி அவங்க அடிக்கடி காலையும் மாலையும் இப்படி செய்கிறதால தியானம் பண்ணி இப்படி மனத்தை பலப்படுத்தி கொண்டு வரதால அவங்களுக்கு தாக்கங்கள் வரல.
அப்போ இதிலிருந்து நம்மளுக்கு ஒரு சின்ன உதாரணம் உண்டு, சமீபத்தில் நடந்த கொரோனா. அப்போ அதை பார்த்து நாங்கள் என்ன பண்ணினா, எங்களுக்கு கஷ்டங்கள் துன்பங்கள் வரக்குள்ள எங்களுக்குள்ளே தான் பிரச்சனை, எங்களுடைய மனதில் தான் பலகீனமாக இருக்குது. அதனால தான் நான் கஷ்டத்தை திங்க் பண்ணி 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 பொறாம கோபங்கள் வந்து நாம் கஷ்டமாக போய் கொண்டிருக்கோம். அதான் நம்ம ஏழையாக வாழ்ந்து கொண்டிருக்கோம். பணக்காரன் எல்லாம் பணத்தை பற்றி எண்ணி எண்ணி பணம் இப்படி வளர்ற இப்படி செய்கிற பணத்தை எங்கால புரண்டன்றதால அவனுக்கு பாருங்கள் பொறாம கோபங்கள் அதுகள் ஒன்றும் இல்லை. பணத்தை எது எண்றமோ அது அது நடக்கும். அப்போ அவன் திரும்பி திரும்பி பணம் பணம் என்ற எண்ண எண்ண பணம் வருது. நாங்கள் கோபம் கோபம் பொறாமன்ற எண்ணக்குள்ள என்ன பொறாம கோபங்கள் வாரத்தால் நாங்கள் இப்படி நாங்கள் வேதனைப்படுறோண்டு இப்போ நீங்கள் பாருங்கள் கண்டுபிடிக்கலாம். அப்போ அப்படி ஒரு வழியை நாங்கள் செய்து பாருங்கள். நீங்கள் காலையில் எழும்புறோடனே நாலு மணிக்கு கிளம்பி குளித்து ஒரு பாருங்கள் ஒரு அரை மணி தியாலம் ஒரு பாருங்கள் ஆரம்பத்தில் ஒரு இருபது நிமிஷம் நீங்கள் காயத்ரி மந்திரம் சொல்லி ஒரு பத்து நிமிஷம்னா இருந்து பழகுங்க. இப்படி பழகி பழகி வரக்குள்ள மனம் இந்த சூழலுக்கு வரக்குள்ள நல்லா இருக்கலாம். அதுக்கு பிறகு வீட்டில் நம்ம சந்தோஷமாக பிள்ளைகளோட கதைக்கலாம், வீட்டில் வேலை செய்து கொடுக்கலாம் மனைவி மக்கள் பிள்ளைகளுக்கு. பிறகு நம்மளோட வண்டிகள் எல்லாம் பாருங்கள் பெட்ரோல் எல்லாம் பார்த்து தொடச்சி பிறகு காரியாலயத்துக்கு பிறகு ஆறுதல் அவசரப்படாமல் வீடு எல்லாம் கிளியராகி மனைவியோட சந்தோஷமாக எல்லாம் காய்ச்சி பிள்ளைகளோட போய்ட்டு பிறகு நாங்கள் அங்கே காரியாலயத்தில் வேலையும் போது சந்தோஷமாக இருக்கும். பிறகு அங்கேயும் எல்லோரும் நம்மளோட நல்ல ஆள் அப்படின்னு சொல்லி அதுலேயும் சந்தோஷம் வரும்போது பிறகு எங்கள் வாழ்க்கையில் பாருங்கள் மனதில் இருக்க பொறாம கோபங்கள் போய் சந்தோஷம் வரும்போது நாங்களும் பாருங்கள் பணக்காரனாகி பணங்களை ஈர்க்கக்கூடிய அளவுக்கு மனநிலையை உண்டாக்கி எடுத்துடலாம். இப்போ இப்படியான பெரிய விஷயங்களை சித்தர்களும் யோகிகளும் கண்டுபிடிச்சிருக்காங்க. உதாரணத்துக்கு பாருங்கள், ஒரு செத்த வீட்டில் நம்மளுக்கெல்லாம் ஒரு மரண வீட்டில் பாருங்கள் நம்மளுக்கு சொந்தக்காரன் ஒரு ஆள் இருந்தால் துக்கமாக இருக்கும். பிறகு பாருங்கள் கொஞ்ச நாள் போகட்டு ஒன்பது பத்து நாள் இருபது நாள் முப்பது நாள் நாற்பது நாள் போக போக குறைஞ்சி குறைஞ்சி போகுது. அப்போ தவம் பண்ணாமலே எங்களுக்கு பாருங்கள் இறைவன் அதை மறக்கிற தன்மையை கொடுத்துருக்காரு. பிறகு நம்ம மறந்துடுறோம். ஆனால் இப்போ நம்ம கஷ்டம் வந்திருக்கக்குள்ளே ஏன் மறக்கிறோம்டா அதை திரும்பி த திரும்பி திரும்பி திங்க் பண்ணுறோம். அப்போ அந்த திங்க் பண்ணுறத பாருங்கள், ஒரு நமக்கு துன்பம் வரும்போது ஒன்று வேலை வேலை செய்யும் போது வேலையில் கவனமாகவும், பிரார்த்தனை பண்ணும்போது பிரார்த்தனையில் கவனமாகும், மற்ற நேரத்தில் வீட்டு அதுகள் சந்தோஷம் பிள்ளைகள் எல்லாரோடையும் நல்லா பழைய கவனத்தை செலுத்துகிறோன்னே இந்த கஷ்டம்ன்ற எண்ணத்தை திங்க் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்போ அவர் எங்களோட மனதிலிருந்து வெளியே போய்த்துருவார். அப்போ அதுக்காகத்தான் என்ன செய்தான், உன்னுடைய கடமையை சரியாக செய்யும் போது யோகமாக மாறும்னு கிருஷ்ண பரமாத்மா சொன்னார். உன்னுடைய கடமையை சரியாக செய்யும் போது அது யோகமாக மாறும்ண்டு. அப்போ கடமையை சரிவர செய்பவன் திருப்தியுடன் உண்பான், எல்லோராலும் மதிக்கத்தக்க வாழ்வான் என்று சுவாமி சிவானந்தரன் சொல்லி. அப்போ அந்த கடமையை நாங்கள் சரியாக செய்கிறதுக்கு எங்களோட மனநிலை இப்போ விடுதில்லை. அப்போ அந்த ஆன்மீக வழியில் நம்ம ஜப தியானங்கள் பண்ணி இப்படி தவம் பண்ணி கவனித்து மனதில் பாருங்கள் புருவ மத்திய கவனிக்கலாம், அப்படி இல்லாட்டி சுவாசத்தை கவனிக்கலாம். அப்படி கவனிக்க கவனிக்க எங்கே போனாலும் நம்ம அதை தான் கவனிக்கணும். எந்த கோயிலுக்கு போனாலும் நீங்கள் உதாரணத்துக்கு ஒரு புருவ மத்திய கவனித்து தியானம் பண்ணுறாண்டா கோயிலுக்கு போனாலும் நீங்கள் புருவ மத்திய கவனிச்சிருந்தா கடவுள் எங்களுக்குள்ளே தான் இருக்கார். இப்படி கவனித்து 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 வந்தால் கவனிப்பு தன்மை கூடும்போது அப்போ வெளியிலையும் நீங்கள் ஒரு வேலையில் கவனிக்கிற தன்மை வந்துடும். உள்ளுக்குள்ளே நீங்கள் கவனித்து பழகினோண்டா வெளியிலையும் கவனிக்கிற தன்மை வந்துடும். அப்போ வெளியிலையும் கவனிக்கிற தன்மை வரும்போது வெளியில் கடமையை சரியாக செய்யக்கூடிய வழி கிடைக்கும். அப்போ சரியாக செய்யக்குள்ளக்குள்ளனா சக்தி கூடினா, யோகம்ண்டா சக்தி சக்தி கூடி பாருங்கள் எங்களுக்கு இந்த பாவத்திலேருந்து சித்தி பெறக்கூடிய ஒரு வழி நம்மளுக்கு கிடைச்சிருக்கும். பிறகு நமக்கு பாருங்கள் முக்தி கிடைச்சிரும், ஞானம் கிடைச்சிரும். அதிலிருந்து பாருங்கள் ஞானத்தின் மூலம் இந்த உலகத்தில் இந்த வாழ்க்கையை எப்படி ஹேண்டில் பண்ணி எங்கட பக்கம் கொண்டு வந்து நாம் எப்படி வாழ்கிறோம், மனத்தை எங்கட பக்கம் எப்படி ஹேண்டில் பண்ணி கொண்டு வர நம்மளோட மனத்தினோட அறிவு உங்களுக்கு மேலே மேலே வந்துடும். உங்களுக்குள்ள எல்லாருக்குள்ளே யாரும் சொல்லித்தர தேவையில்லை. பாருங்கள், இவங்க உள்ளுக்குள்ளே தான் குருநாதர் இருக்கார். இந்த அந்தராத்மாவுக்கு பேர் தான் குரு. அப்போ எங்களுக்கு அது கண்ணுக்கு தெரிகிற உடம்புக்குள்ளே கண்ணுக்கு தெரியாமல் இருக்கிற அவரை தெரியாதனால வெளியில் அதே அந்தராத்மா குருவை வந்து உனக்கு உள்ளதாண்டா கவனி என்று சொல்கிறாரு. அப்போ நம்ம இதுலேருந்து கண்டுபிடிக்கலாம் என்னன்னா, இதைத்தான் ஆதிசங்கர் சொன்னார். உன் குருவின் பாதார கமலத்தில் அசையாத பக்தி வைப்பாயானாய் காண்பாய் உன் உள்ளத்தினுள்ளே இந்த உலகை ஆளும் பரமதேவனின் ஒளிமய காட்சி என்று சொன்னார். நல்லா யோசிச்சு பாருங்க, இந்த இதில் தெரியுது நமக்குண்டா உனக்குள்ள இருக்க ஆள் தான் வெளியே வந்திருக்கார். அவரை நீ பாருங்க, வெளியில் இருக்க ஆளை நீ பரிபூர்ணமாக பாருங்க சரணாகதி அடைஞ்சி இன்ப துன்பங்கள் வரும்போது எடுக்காமல் அவரில் கவனத்தை வச்சு வேலையிலையும் கவனத்தை வச்சு பிள்ளை குட்டியில் வேலையெல்லாம் கவனிச்சு வரக்குள்ள உனக்கு என்ன செய்யணும், உனக்குள்ள இருக்க ஆளோட தொடர்பு கொள்றதுக்கு ஈஸியாக இருக்கும். அந்த உனக்குள்ளே தான் அவர் இருக்கார் என்று காட்டுறது தான் வந்திருக்காருன்ற ஞானம் நமக்கு கிடைச்சிரும். அதனால் எல்லாரும் பாருங்கள், நாங்கள் பண ப புழக்கம் எங்கள்கிட்ட இல்லை, பொருளாதாரம் எங்கள்கிட்ட வந்து சேருதில்லை அப்படின்னு சொன்னால் எங்களுக்குள்ளே பாருங்கள் எதிர்மறையான சிந்தனை ஏற்கனவே இருக்குது. இன்னொன்று பாருங்கள், நாங்கள் பணக்காரனை பற்றி பாருங்கள் பொறாமப்பட்ட சொன்னால் பணத்தில் அவருக்கு விருப்பம் இல்லைன்ட்டு பிரபஞ்சம் பாருங்கள் என்ன செய்யும், பிரபஞ்சத்தை நடத்துகிறது நமக்கு தரமாட்டார். அப்போ நமக்கு எதை விரும்புகிறோமோ அதுதான் கிடைக்கும். அப்போ நாங்கள் தியானம் பண்ணும்போது பாருங்கள், எனக்கு நல்ல விஷயங்களை நாங்கள் எண்ணலாம். காலையில் எழுப்பி நான் நல்லா இருக்கேன், சந்தோஷமாக இருக்கேன், மகிழ்ச்சியாக இருக்கேன், பொருளாதாரம் எல்லாம் நல்லா வருது, பணம் எனக்கு பாருங்கள் நல்லா கிடைக்கிது, எனக்கு பாருங்கள் பேங்கில் பணம் பாசு பொருள் எல்லாம் இருக்குது, பிள்ளைகள்லாம் நல்லா இருக்கேன், பக்கத்தில் எல்லோரும் நல்லா நல்லா உண்டு எண்ணக்குள்ளே எங்களுக்கு அந்த எண்ணம் எண்ணம் அந்த எண்ணம் கூடி அப்போ இறைவன் பாப்பாரண்டா இவருக்கு இதெல்லாம் தேவைன்னு சொல்லி கொடுத்துருவார். அப்போ இப்படி ஒரு பெரிய ஒரு விஷயத்தை தான் பாருங்கள் எல்லோரும் கண்டுபிடிச்சி, ஞானிகள் எல்லாம் கண்டுபிடிச்சி அவங்க இந்த உலகத்துக்கு எந்த சுயநலம் இல்லாமல் எதையும் எதிர்பார்க்காம அங்கே அங்கே யோ யோகாசிரமங்கள் அமைச்சு பாருங்க உலகத்துக்கு வழிகாட்டினாங்க. நல்லா யோசிச்சு பாருங்கள், உலகத்துக்கு வழிகாட்டினவர்கள் எதையும் எதிர்பார்க்காம வழிகாட்டின எல்லா ஞானிகளும் மிக சா சாதாரணமாக தான் இருந்தாங்க. இயேசுநாதர் சாதாரணமாக இருந்தார், நபிநாயகம் சாதாரணமாக இருந்தார், புத்த பகவான் இவ்வளோ பெரிய ஒரு பணக்காரனாக இருந்தவர் எல்லாத்தையும் விட்டுட்டு போய் பாருங்கள் சாதாரணமாக இருந்தார். ஆனால் அதை பின்பற்றினவர்கள் எல்லாம் பாருங்கள் பெரிய பணக்காரனாகிட்டாங்க. இருந்தால் தாய் தகப்பன் பாருங்கள் சாதாரணமாக இருந்து கொண்டு பிள்ளைகளை முன்னேற்றமாய்த்தான் வழிகாட்டினாங்க. அந்த நாளில் எல்லா மகான்களும் பாருங்கள் சாதாரணமாக இருந்து கொண்டு மக்களுக்கு வழிகாட்டும் போது அந்த மக்களுக்கு வழிகாட்டின அந்த வழியை கண் பின்பற்றின மக்கள் எல்லாம் நல்லா இருக்காங்க. இன்றைக்கு பாருங்கள், அப்படி உலகத்தில் பாருங்கள் தன்னை அறிஞ்சி தலைவனை அறிந்த எல்லா ஞானிகளையும் சாதாரணமாக பாருங்கள் எந்த இதுவும் இல்லாமல் ஒரு சாதாரண இடத்துல இருந்து கொண்டு மக்களுக்கு வழிகாட்டினார்கள். இந்த வழியை பின்பற்றி போனால் நீங்கள் இந்த நோட்ஸ் எடுத்தால் நீங்கள் நல்லா படித்து பெருசாக வருவீங்க என்று சொன்னாங்க. அப்போ அந்த நோட்ஸ் எடுத்தவங்க எல்லாம் சரியாக அந்த நாளில் அவங்க காட்டின வழியில் எடுத்தவங்க எல்லாம் பெரிய பெரிய ஆட்கள் அறியாங்க. ஆனால் அதை காட்டினவர்கள் எல்லாம் சாதாரணமாகத்தான் இருந்தார்கள். அப்படிப்பட்ட எதையும் எதிர்பார்க்காம மக்களுக்கு மக்களை மக்கள் சேவை மகேசன் சேவை என்று செய்பவர்கள் தான் ஞானிகளும் யோகிகளும் சித்தர்கள். இரண்டா கடவுள் பாருங்கள் எதையும் எதிர்பார்க்காம செய்கிறார். அப்போ எதையும் எதிர்பார்க்காம செய்யும் போது பாருங்கள் அவருக்குள்ள இருக்க எதிர்பார்க்காம செய்கிற ஆளுக்குள்ள இருக்கிற கர்மாக்களும் கரைக்கப்படும். அப்போ அவருக்கு எதிர்பார்க்காம செய்யும்போது அவருக்கு செய்த பலனை இந்த பிரபஞ்சம் கொடுக்கும். அதான் வேண்டாம் கேட்டாலும் கொடுக்கும். நாங்கள் சரியாக போனால் எதை செய்கிறோமோ அது நமக்கு இந்த பிரபஞ்சம் கட்டாயம் கொடுக்கும். அப்போ பிரபஞ்சத்தில் எல்லாம் பாருங்கள், நாங்கள் வரக்குள்ளே ஒன்றும் கொண்டு வரல, போகக்குள்ளே பாருங்கள் நாங்கள் செய்த நன்மை தீமையை தான் கொண்டு போகலாம். வரக்குள்ளே நாம் செய்த நன்மை தீமையை தான் செய்கிறோம். அப்போ மற்ற எல்லாம் இங்கே தான் இருக்குது, நாம் ஒன்றும் கொண்டு வரல. அப்போ இங்கே வாழும்போது பாருங்கள் நாங்கள் சரியாக வாழக்கூடிய வழியையும் எங்களுக்கு அறிவு ஞானத்தின் மூலம் கொடுத்துருக்காரு. ஏன்னா எங்களுக்கு மட்டும்தான் ஒரு ஆறறிவு படைத்த மனிதனாக வாழக்கூடிய ஒரு பெரிய ஒரு வழியை கொடுத்துருக்காரு. அதனால் இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை சூரியனுக்குரிய நாளில் பாருங்கள், சூரிய பகவானை நினச்சி மந்திரங்களின் நான் காயத்ரி, கிருஷ்ண பரமாத்மா சொல்லி சூரிய சக்தி தான் காயத்ரி, மந்திரங்களின் நான் காயத்ரி என்று சொல்லி கிருஷ்ண பரமாத்மா சாஸ்வதமாக கூறின இந்த காயத்ரி மந்திரம் இப்போ உலகத்தில் நம்ம குருநாதரால் நம்ம கிடச்சிருக்கு. சூரிய சக்தி தான் காயத்ரி, ரத்தினம் போன்ற. அப்படி ரத்தினம் போன்ற அந்த மகா சக்தி படைத்த காயத்ரி மந்திரத்தை நீங்கள் கொஞ்சம் சொல்லி பாருங்கள். பாருங்கள், ஒரு காலையில் நாலு மணிக்கு கிளம்பி கொஞ்சம் நாளைக்கு சொல்லி பாருங்கள். உங்கள் மனதில் ஒரு தாக்கங்கள்ல இருந்து வெளியே வந்துடலாம். பிறகு பாருங்கள், பட் தியானம் பண்ணுறதுக்கு நாங்கள் கவனிக்கிறதுக்கு எங்களுக்குள்ள எதிர்மறையான விஷயம், ஏன்னா மனம் ஒரு சூழலில் இருந்த மனத்தில் இன்னொரு சூழலுக்கு பழக்கிறதுக்கு ஆரம்பத்தில் கஷ்டமாக இருக்கும், வராது. அப்போ அந்த கவனிக்க விடாது. அப்போ நம்ம காயத்ரி மந்திரம் சொல்லி கொண்டு பாருங்கள், அந்த அந்த க அந்த எண்ணங்கள்ற பவர் குறைஞ்ச வர கவனித்து கவனித்து வரும்போது அந்த கவனிப்புக்கிற இடத்துல அந்த அந்த சக்தி கூடி வரும்போது எங்களுக்குள்ள ஒரு பெரிய ஒரு இன்பம், உலகத்தில் எல்லாத்தையும் கொண்டு சரியாக வாழக்கூடிய ஒரு ஞானம், அப்படியான ஒரு விஷயத்தை நாங்கள் எங்களுக்குள்ளே கண்டுபிடிச்சிக்கலாம். இப்போ இதிலிருந்து நம்மளுக்கு தெரியுது பாருங்க, இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை ஒரு முக்கியமான நாளில் நீங்கள் எல்லாம் ஒரு சங்கல்பம் கொள்ளணும். நாங்கள் இன்றையிலிருந்து ஒரு இருபத்தொரு தரம் காயத்ரி மந்திரம் சொல்லி கவனித்து கவனித்து வந்து பார்ப்போம் அப்படின்ட்டு சொல்லி நீங்கள் கொஞ்சம் செய்து பாருங்களேன். செய்து பார்த்தீங்கண்டா உங்களுக்குள்ள ஒரு புத்துணர்ச்சி ஏற்பட்டு உங்களுக்குள்ள இதுவரை இந்த கவலை துன்பங்கள் வேதனைகள் படிப்படியாக குறைஞ்சி பிரஷர்கள் வருத்தங்கள் நோய் நொடி அதுகளெல்லாம் இந்த சித்த மனதில் இருக்குது, அதெல்லாம் படிப்படியாக இது சலனங்கள் குறையும் போது குறைஞ்சி ஒரு சலனம் இல்லாத ஒரு அறிவுமயமான வாழ்க்கை வாழக்கூடிய ஒரு பெரிய ஒரு மகாவழி உங்களுக்கு கிடைக்கும். என் குருநாதர் ஆசீர்வாதம். எல்லோரும் நல்லா இருப்பீங்க.
ஆண்டவன் மானிட உருவினிலே அவதரிக்கிறான் உலகினிலே. ஆண்டவன் மானிட உருவினிலே அவதரிக்கிறான் உலகினிலே. ஏழை எளியவர் வாழ்வு வளம் பெற, ஏழை எளியவர் வாழ்வு வளம் பெற மகான்களாக யுகங்கள் நான்கிலும்.